இந்த pongal அப்படிங்கிறது நம்முடைய தமிழர்களுடைய பாரம்பரியம் மிக்க ஒரு செயல்பாடுகளில் ஒன்று. தமிழர்களுடைய மரபாக பின்பற்றுகின்ற ஒரு சில விஷயங்கள்ல இந்த pongal விழா அப்படிங்கிறது தலை சிறந்தது அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். நம்முடைய தமிழர்கள் நம்முடைய வாழ்விற்காகவும் நம்முடைய வாழ்வோடு சேர்ந்த பசு, விவசாயம் போன்ற எல்லா செயல்பாடுகளுக்காகவும் இந்த இனிய pongal விழாவை பாரம்பரியமாக கொண்டாடிட்டு வந்திருக்காங்க. நாமளும் அதை விட்டு விடாம அதே பாரம்பரியத்தோட அதே மகிழ்ச்சியோட கொண்டாடிட்டு இருக்கோம். இந்த இனிய நன்னாளில் நீங்க எல்லாரும் நல்லா மகிழ்ச்சியா இருக்கீங்க. இந்த மகிழ்ச்சி அப்படிங்கிறது தொடர்ந்து உங்க வாழ்க்கையில எல்லா நிலைகளிலும் எல்லா செயல்களிலும் இருக்கணும்.
அன்பான ஆசிரியர்களே, மாணவர்களே, நமது பள்ளியானது படிப்பில், கலை திறமைகளில், அதோடு கூட பல்வேறு விழாக்களை கொண்டாடுவதில், மாணவர்களை கொண்டாடுவதிலே நாம் சிறந்து விளங்குகின்றோம். எனவே இந்த நேரத்திலே அனைத்து இனத்தவரும் மதத்தினரும் இந்த பொங்கலை சமத்துவ பொங்கலாக அனைவருமே தமிழகத்திலே தமிழர்கள் கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே நாமும் இன்று நமது பள்ளியிலே இந்த பொங்கலை சமத்துவ பொங்கலாக அனைவருமே இணைந்து கொண்டாடுகின்றோம். இது ஒரு மகிழ்ச்சிகரமான நேரம். எனவே நீங்கள் அனைவருமே மகிழ்ச்சியாக இருக்க இந்த பொங்கலை கொண்டாடி என்றும் என்றும் நீங்கள் மகிழ்ச்சிகரமாக உங்கள் வாழ்க்கையை நடத்த உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த பொங்கலை அன்போடு தொடங்கி வைக்கின்றேன். நன்றி.